நேர்கள் அனைவருக்கும் கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. வில்லிக்கு செக் வைத்த ஹீரோ பத்திரிகையில் பேர் இல்லாதது ஒரு குத்தமா? Zee Tamil serial update. Zee தமிழின் சந்தியா ராகம் வீரா கார்த்திகை தீபம் சீரியலின் இன்றைய எபிசோடில் நடந்தது என்ன என்பதை இந்த பதிவில். ரம்யாவின் அப்பா தரகரை அழைத்து வந்து மாப்பிள்ளை பார்க்க சொல்லிய நிலையில் இன்று அப்பா தரகருடன் வந்ததும் அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்ல தரகர் சில போட்டோக்களை காட்ட ஒரு மாப்பிள்ளையை தேர்வு செய்து பேசச் சொல்கிறார். இதனால் ரம்யா இன்னும் அதிர்ச்சி அடைகிறாள். அடுத்து விஸ்வநாதன் கார்த்தியை சந்தித்து நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிட்டேன் தம்பி என்று சொல்ல, இன்னொரு பக்கம் ரம்யா தரகரை மடக்கி மாப்பிள்ளையின் போன் நம்பரை வாங்குகிறாள். பிறகு ரியாவை சந்தித்து நடந்த விஷயத்தை கேட்கிறாள். பிறகு மாப்பிள்ளைக்கு போன் செய்து நீ பொண்ணு பார்க்கவே வரக்கூடாது, இல்லனா என்னை பிடிக்கலைன்னு சொல்லிடணும் என்று மிரட்ட அவனும் ஓகே என்று போனை வைக்கிறான். அதன் பிறகு தர்மலிங்கம் ஜானகி தீபாவுக்கு இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, ஒருவேளை கல்யாணம் நடந்தால் அபிராமி அம்மா உயிருக்கே ஆபத்து ஆகிரும், எப்படியாவது இதை நிறுத்திடணும் என்று பேசிக்கொண்டிருக்க ஐஸ்வர்யா இதை கேட்டுவிடுகிறாள். கார்த்தியிடம் இதை சொல்லிவிடலாம் என்று அவள் அவனை தேடி ரூமுக்கு வர, அதன் பிறகு தர்மலிங்கம் ஜானகி தீபாவுக்கு கல்யாணம் நடக்கக்கூடாது, ஒருவேளை கல்யாணம் நடந்தா அபிராமி அம்மா உயிருக்கே ஆபத்து ஆகிரும், எப்படியாவது இதை நிறுத்திடணும் என்று பேசிக்கொண்டிருக்க ஐஸ்வர்யா இதை கேட்டு விடுகிறாள். கார்த்தியிடம் விஷயத்தை சொல்லிடலாம் என்று முடிவெடுக்கும் அவள் அவனை தேடி ரூமுக்கு வர தீபா இருக்கிறாள். இதனை பயன்படுத்தி கொண்ட ஐஸ்வர்யா தீபாவிடம் மொத்த விஷயத்தையும் உடைக்கிறாள். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்பது குறித்து பார்க்கலாம். சீரியலின் நேற்றைய எபிசோடில் மாறன் வருத்தமாக இருக்க வள்ளி வீரா கழுத்தில் தாலி கட்டுற வேலையை பாரு என்று சொல்லிய நிலையில் இன்று மாப்பிள்ளையின் அப்பா ராமச்சந்திரனுக்கு போன் செய்து கல்யாணத்துக்கு போட வேண்டிய நகையெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சா என்று கேட்கிறார். பிறகு புடவையை உங்க கடையிலே எடுத்திடலாம் என்று சொல்ல ராமச்சந்திரனும் ஓகே சொல்கிறார். இதைத் தொடர்ந்து மாறன் வீட்டுக்கு வந்ததும் ராமச்சந்திரன் மாப்பிள்ளை வீட்டுக்கும் பொண்ணு வீட்டுக்கும் போய் கல்யாண பத்திரிகையை சேம்பிலை காட்டிவிட்டு துணி எடுக்க போகிற விஷயத்தை பற்றி சொல்லிட்டு வந்துடுங்க, மாப்பிள்ளையோட அப்பா கிட்ட பார்த்து பேசுங்க என்று சொல்லி அனுப்ப மாறன் மைண்ட் வாய்ஸில் உன்னை தாண்டா தேடிட்டு இருக்கேன் என்று சொல்கிறான். அடுத்து வீரா வீட்டுக்கு வந்து பத்திரிகையை காட்ட அதில் மாறன் பேர் இல்லாமல் இருக்க அவனது பேரை சேர்க்கச் சொல்கிறாள். மாறன் பேர் இல்லைன்னா என்ன என்று சொல்ல வீரா கண்டிப்பா உன் பேர் இருக்கணும், நீயே சேர்க்க சொல்றியே, இல்லா ராமச்சந்திரன் சேர்க்கிட்ட பேசட்டுமா என்று கேட்க மாறன் நானே சேர்க்கச் சொல்கிறேன் என்று சொல்கிறான்.
மறுபக்கம் மாப்பிள்ளை வீட்டார் ராமச்சந்திரன் கடையில் துணி எடுப்பதால் எவ்வளவு வேணாலும் எடுத்து கொள்ளலாம், அந்த ஆள் இப்போ நாம என்ன கேட்டாலும் செய்து தருவார், அது நம்ம கடை மாதிரி என்று மொத்தமாக மொட்டையை போட திட்டமிடுகின்றனர். அடுத்த நாள் காலையில் ராமச்சந்திரன் துணிக்கடைக்கு துணி எடுக்க இரண்டு குடும்பத்தினரும் வருகின்றனர். என் மருமகளுக்கு இருக்கிறதிலே காஸ்ட்லியான புடவையை எடுத்து போடுங்க என்று சொல்கிறான் மாப்பிள்ளையின் அப்பா. மாப்பிள்ளை வீராவையே வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்க புடவையை எடுத்து வீராவை தொட்டு பேச நெருங்க மாறன் குறுக்கே புகுந்து தடுத்து நிறுத்துகிறான். பிறகு அவனே ஒரு புடவையை எடுத்து வீராவுக்கு இது நல்லா இருக்கும் என்று சொல்கிறான். மாப்பிள்ளையும் ஓகே சொல்ல வைக்கிறான். இதையெல்லாம் பார்த்து கண்மணி கடுப்பாகிறாள். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இவ்வாறாக கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.